உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசஸின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பிறக்குது. ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா 1/1/2026. இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் 3ஆம் நம்பர். ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் 1ஆம் நம்பர் 10, சூரியனோட ஆதிக்கம். இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு. ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள். ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம். ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா அரசியல், ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். அந்த ஆன்மீகத்தால் நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நிறைய குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக. ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திரம் சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும். விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா நிறைய குழந்தைகளுடைய நலனுக்காக, குறிப்பாக என்னன்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும். இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ், குழந்தைகள் நலன், ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பீரியடில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா தொழிலுக்காக, தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய இந்த காலகட்டத்தில் தொழில் முதலீடுகள் எல்லாமே அதிகமாகும். குறிப்பாக இந்த காலம் நிறைய வெளிநாட்டு முதலீடுகள் நிறைய இங்கே வந்து இந்தியாவில் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. தொழில் முதலீடுகள் அதன் மூலம் நிறைய லாபத்தை எதிர்நோக்கி வெளிநாடுலேருந்து நிறைய இந்த information technology, electrical electronics things இந்த மாதிரியான விஷயங்கள் அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. அதனால் தொழில் முதலீடுகள் இந்த வருடம் வந்து மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதான் அயல்நாட்டு முதலீடுகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் மக்கள் என்னன்னாக்கா ஒரு காஸ்மெட்டிக் திங்ஸ், ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்ட் ஏதாவது வரும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, அதனால் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த ஹியூமினிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸில் கொஞ்சம் கவனம் தேவை. மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மை, அதாவது குறிப்பாக என்னன்னாக்கா அந்த ஹியூமினிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களே, ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும். அதனால் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்தில் ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெயினில் ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் என்னென்னாக்கா ரயில்வே துறை இப்போவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. ஏன்னா அதிவேகமாக, அதுவும் என்னென்னாக்கா அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும். ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும், நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, புதிய தொழில் முனைவோர் அதிகமாவாங்க இந்த காலகட்டத்தில். நிறைய பேர் எனக்கு தொழில் முனைவோர் பற்றி என்ன நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்த காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும். என்னன்னாக்கா மக்கள் மத்தியில் தங்கத்தின் மேலே நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது, விலை வந்து ஏறிக்கிட்டே தான். ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும். ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னன்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும். ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும். மேலும் என்னக்கா இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகள் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும். ஸோ மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதே போல் என்னென்னாக்கா மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த இன்ஃபர்மேஷன் மீடியா டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி என்னென்னாக்கா டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல், அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா நிறைய. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டையை போட்டுறாங்களே, அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும். ஸோ அதனால் ஏன்னா நிறைய இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய ரெகுலேட்டரி போட்டாலும் ஆனால் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது ஒரு சுணக்கமான விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் என்னன்னாக்கா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க. அதே போல் என்னன்னாக்கா குழந்தை பிறப்பு என்னன்னாக்கா நார்மல் டெலிவரி காட்டிலும் எல்லாமே இந்த காலத்தில் பொதுவாக சிசேரியனை தான் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது எல்லாமே தெரியும். ஆல்மோஸ்ட் குழந்தை பிறப்பு இப்போ சிசேரியன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை தான் எல்லாருமே மக்கள் மத்தியில் விரும்பக்கூடிய தன்மை தான் இந்த புத்தாண்டில் இருக்குது. ஸோ இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ அதனால் மக்கள் தங்களுடைய கையிருப்புக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க. ஸோ ஏன்னா தனிநபர் கடன் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். எல்லாமே வந்து நம்ம கடன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நிறைய கடனை வாங்கிட்டு கேட்டால் அப்புறம் கடன் வந்து கடவுள் கடன் கடன் சொன்னாருன்ற மாதிரி நம்ம சொல்கிறத காட்டிலும் நமக்கு தேவையான விஷயங்களை கடன் வாங்குவது தவறில்லை. சும்மா ஆசைப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்குறதுனால தான் கடன் சுமை அதிகரிக்கிறது என்ற உணர்வுடன் இந்த புத்தாண்டை கொண்டாடி பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை ஒவ்வொரு ராசியை போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு எவ்வாறு இருக்க போகுது, 2026 என்ன மாதிரியான பலன்களை அள்ள போகுது அப்படின்னு தான் பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்க 9ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திலேருந்து இந்த ஆண்டை தொடக்கிறார். அப்போ என்னன்னாக்கா ஒரு ஜாக்பாடான விஷயம்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எதை எதெல்லாம் வாங்கணும், எதை எதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற நினைத்த அனைத்து விஷயங்களையும் கிடைக்க போகிற ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னாக்கா இந்த காலகட்ட அதிர்ஷ்டத்தின் ஆண்டாலும். ஏன்னா 8க்குரியவனும் 9ல் உட்காந்துருக்கு. அப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் திடீர் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஆன்மீகம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒன்றி போயிருக்கும். ஏன்னா மேஷராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ஆன்மீக ஈடுபாடு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு பதவிகள் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய அரசியலில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு அந்த பதவிகள் என்பது தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, தேர்தலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக ஒரு எம்பி ஆகிறது, அந்த மாதிரியான கௌரவ பதவிகள் வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லைன்னா நீங்கள் கௌரவ பதவிக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலும் இருக்கக்கூடிய நிறைய பேர், நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமா நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். ஏன்னா உங்களுடைய மேஷராசிக்காரர்களுடைய உங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் தொடர்பு, உங்களுடைய சுற்றத்தாரை நீங்கள் எல்லாமே ஒரு ஹைலைட்டாக தெரிவிங்க. நீங்கள் எல்லாம் இந்த இவர் எங்கே இருந்தாலும் அடையாளம் தெரியாத எல்லா மேஷராசிக்காரும் இந்த காலத்தில் ஓ இவரா இங்கே தான் இருக்காருங்க அப்படின்ற மாதிரி உங்கள் நட்பு வட்டம் என்பது பெருகும். அந்த நட்பு வட்டம் சுற்றத்தார் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒரு தனித்துவமாக ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த உங்களுக்கு புத்தாண்டு உங்களுக்கு அமைத்து கொடுக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் அடைகிறார். ஸோ அப்போ அந்த சூரிய பகவானோட சேர்ந்து இந்த காலகட்டம்னாக்கா அரசியலில் புது புது பதவிகள் உருவாக்கப்படும். அந்த பதவிகளுக்கு முக்கியமான ஒரு அங்கமாக இந்த மேஷராசி அன்பர்கள் திகழ போறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களோட ஆன்மீகம் என்பது சிறப்பாக இருக்கும். நிறைய ஆன்மீகம் சார்ந்த குருமார்கள் இல்லை ஆன்மீகம் சார்ந்த கல்வி, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் உங்களை தேடி நிறைய ஃபைனான்சியர்ஸ் எப்போதும் உங்களை தேடி உங்களை வந்து கையில் வச்சுக்கணும். ஒரு நிறைய இன்வெஸ்டிங் பிளான் இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களை எப்பொழுதும் உங்களை அருகில் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதே போல் என்னன்னாக்கா ஏன்னா செவ்வாய் பகவான் நீசத்தை உச்சத்தை நோக்கி பயணி செவ்வாய் பகவான் உச்சத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் என்பதால் என்னன்னாக்கா கொஞ்சம் எல்லாத்துலையும் அவசர புத்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவசர புத்தி அதிகமாகும் போது அவசர முடிவுகளை இந்த வருடத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்ட அவசர புத்தியினால் அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய செயல்கள்னால தேவையற்ற வம்பு வழக்கில் போய் சிக்கிடுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் சொல்லுவாங்களா, பொதுவாகவே மேஷராசிக்காரங்க ஒரு அவசரம் இருக்கும், ஒரு பதட்டத்தோடு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் தன்னை முன்னிலைப்படுத்தி யாருக்கோ பிரச்சனைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, நெஞ்சில் சந்தனம் பூசிட்டு போகிற மாதிரி இவங்க போய் முன்னிருந்து அதனாலேயே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இவங்க இந்த காலகட்டத்தில் எப்பொழுதும் அடுத்தவர்களை முன்னிறுத்தி கொஞ்சம் பின்னாடி போனால் மிகுந்த நற்பலன். ஏன்னா அதன் மூலிமா தேவையற்ற வம்பு வழக்கு அதெல்லாம் வந்து தவிர்த்துக்க முடியும். மேலும் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. புதிய தொழில் முயற்சிக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் மேஷராசிக்காரர்கள் புதிய தொழிலை தொடங்குவாங்க. தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நிறைய பேர் என்ன இந்த ஆளை வேலைக்கு வச்சு செய்யலாம். இந்த ஆட்கள்லாம் இருக்கும் இல்லையா, ஆட்களை சப்ளை பண்ணுவது, இல்லை ஆள் 10 பேரை வச்சுட்டு வேலை வாங்குறது, இந்த மாதிரியான தொழிலை நிறைய பேர் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா தொழில் முதலீடுகள் நிறைய பேர் செய்வாங்க. ஃபாரின் போகிறது, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா வருடத்தின் தொடக்கத்திலே பாருங்க, குருவோட பார்வை இருக்கிறதுனால பொருளாதாரத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த விஷயமும் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த தடை தாமதமும் இருக்குது. நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த விஷயங்கள், எதிர்பார்த்த பொருளாதாரம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே உங்களோட குல தெய்வத்தின் மூலியமாகவும் கிடைக்கும், உங்களோட இஷ்ட தெய்வத்தின் வழிபாட்டின் மூலியமாக கிடைக்கும். ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்கள் வழியாகவும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. அந்த ஒரு சந்தோஷத்தோட இந்த நியூ இயரை கொண்டாடுங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா காவல் தெய்வ வழிபாடை நீங்கள் செய்யலாம். காவல் தெய்வ வழிபாடு செய்வது மூலியமாக உங்கள் தொழிலில் மிகப்பெரிய நீங்கள் ஒரு உச்சத்தை அடைய முடியும். அதே போல் என்னென்னாக்கா எங்கேயாவது இந்த அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகிறது, கால்கை உடைகிறது, இந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் அவங்க குடும்பத்துக்கு தேவையான ஏதோ ஆறுதலை அளிக்கக்கூடிய சில விஷயங்களை, உதவிகளை செய்வதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை நீங்கள் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா மேஷராசிக்காரங்களுக்கு எப்பொழுதும் அந்த பொருள் உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள் உதவினா என்னென்னா, நீங்கள் இப்போ ஒருத்தர் நடக்க முடியாத ஒரு விபத்தை சந்திச்சு ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆனவருக்கு அவங்களுக்கு நடக்கிறதுக்கான அந்த வீல் சேர் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதன் வழியாக உங்களுடைய தன்மையை மேன்மைப்படுத்திக்க முடியும். உங்களுடைய ஆற்றல், இங்கே சப்போஸ் நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா அந்த ஊனமுற்றவங்க அவங்களுக்குலாம் அந்த சேர் வாங்கி கொடு, அந்த வீல் சேரு, அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சேர்ஸ் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான உபகரணங்களை, அந்த வாக்கிங் ஸ்டிக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரியான உபகரணங்களை வாங்கி கொடுக்கறது மூலியமாக உங்களை இந்த பிரபஞ்சத்தில் மிகுந்த பிரபலமான நபராக மாற்றிக்க முடியும். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை உச்சத்தை அடையும். நன்றி, வணக்கம்.